Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த லெந்து நாட்கள்ல அதிக ஜெபத்தோடு உபவாசத்தோடு கூட அவர் சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்வார். சரிங்க, இன்னைக்கு ஒரு கர்த்தருடைய வசனத்தை வாசித்து நம்ம தியானித்து ஜெபிக்கலாமா? ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். யார் இவரு? நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படி இருந்தாரா? அசட்டை பண்ணப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவருமாய் இருந்தார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற காரியம் என்ன தெரியுங்களா? என்னை யாருன்னா இன்சல்ட் பண்ணா என்னால தாங்க முடியாது பாஸ்டர். என்னை யாராவது அவமானமா ஒரு வார்த்தை பேசிட்டா என்னால தாங்க முடியாது பாஸ்டர். நான் நல்லா ஜெபிக்கிற ஜெப வீரன் தான், ஜெப வீராங்கனை தான். நான் ஆண்டவருக்காய் நல்ல ஊழியம் செய்கிறவன் தான், வேதத்தை பல முறை வாசிக்கிற ஒரு மனுஷன் தான். ஆனா என்னை யாருன்னா ஒரு அசட்டை பண்ற வார்த்தை பேசிட்டாங்க, அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டேன், அவங்க வீட்டு பக்கம் கூட போக மாட்டேன், அந்த சபைக்கே நான் போக மாட்டேன். என்ன பாஸ்டர் ஒரு வார்த்தை அசிங்கமா சொல்லிட்டாரு, ஒரு வார்த்தை நான் துக்கப்படுற மாதிரி பேசிட்டாருன்னா அவ்வளவுதான், என்னால தாங்க முடியாது பாஸ்டர். என்னடா நம்ம சொன்னது அவர் சொல்றாரு நினைக்கிறீங்களா? என்னுடைய வாழ்க்கையில நான் இப்படி சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த வார்த்தையை கர்த்தர் என்னோடு பேசின பொழுது என் தவறை உணர்ந்து தேவ சமூகத்தில் நான் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளையே, வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன், கோடான கோடி தேவ தூதர்களும் மூப்பர்களும் விழுந்து வணங்கு நமஸ்கரிக்கு நமஸ்கரிக்கக்கூடிய பரிசுத்தமுள்ள ஒரு தேவன், சேனைகளின் கர்த்தர், அண்ட சராசரங்களை உருவாக்கினவர். அவர் எப்படி இருந்தாரா? உங்களுக்காக எனக்காக அசட்டை பண்ணப்பட்டவரும் துக்கம் அனுபவிக்கிறோம் பாடு நிறைந்தவரும் மனிதனாலே புறக்கணிக்கப்பட்டவருமாயிருந்தார். யாருக்காக இந்த பாடு? யாருக்காக இந்த அவமானம்? யாருக்காக இந்த நிந்தனையை சகித்து கொண்டார்? இந்த வார்த்தையை சொல்லுகிற எனக்காகவும் கேட்கிற உங்களுக்காகவும் தானே தெய்வ பிள்ளை. ஒரு சின்ன காரியத்தை உங்களால தாங்க முடியலையே, ஒரு வார்த்தையை உங்களால பொறுத்து கொள்ள முடியலையே, அந்த கோபத்தை எப்படியாவது மத்தவங்ககிட்ட காமிச்சிடணும்னு நினைக்கிறீங்களே. பாடு அனுபவித்த ஆண்டவர், மனுஷனாலே புறக்கணிக்கப்பட்டவர், அவமானப்படுத்தப்பட்டவர், அசிங்கப்படுத்தப்பட்டவர், துக்கம் நிறைந்தவர்.
ஏன் இந்த பாடு? எனக்காக என் ஆண்டவர் இவ்வளவு காரியங்களை சகித்து கொண்டிருந்த பொழுது அவருக்காக நான் ஏன் இது சகித்து கொள்ளக்கூடாது? இந்த எண்ணம் உங்களுக்குள்ள வந்துடுச்சுன்னா யார் மேலேயும் கசப்பா இருக்க மாட்டீங்க, யார் மேலேயும் கோபமா இருக்க மாட்டீங்க, யாரை பார்த்தும் முகம் திருப்பிட்டு போக மாட்டீங்க, எல்லாரையும் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வீங்க. ஏன்னா இயேசுவின் அன்பு அதை எல்லாவற்றையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். மனுஷனால் புறக்கணிக்கப்பட்ட, துக்கம் அனுபவித்த, பாடு அனுபவித்த, உதாசீனப்படுத்தப்பட்ட தேவன் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு உங்களுக்காக எனக்காக சிலுவையில தன் ஜீவனை கொடுத்தார். அவமானத்தை ஏற்றுக்கொண்டார், அவர் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார், எல்லாவற்றையும் தன்மேல ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் நானும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பதற்காக தன் ஜீவனையே கொடுத்த ஆண்டவர் இன்று உங்களை பார்த்து கேட்கிறார். சகித்துக் கொள்ளுங்க. மனுஷரால புறக்கணிக்கப்படுறீங்களா? உங்களை மற்றவங்க தப்பா பேசுறாங்களா? உங்களை அண்டர் எஸ்டிமேட் போடுறாங்களா? உங்களை அசட்டை பண்றாங்களா? கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை போல சகித்து கொள்ள, பொறுத்து கொள்ள பழகி கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். சில நேரங்கள்ல நமக்குள்ள இருக்கிற பொறுத்து கொள்ள முடியாத குணாதிசயம் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு தடையாய் வந்துடும். இன்னைக்கு அர்ப்பணிக்கிறீங்களா? ஒப்பு கொடுக்குறீங்களா? என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அசட்டை பண்ணப்பட்டவரும் பாடு அனுபவித்தவரும் துக்கம் நிறைந்தவரா மனுஷனால் புறக்கணிக்கப்பட்ட தெய்வமாயிருந்தவரே, உம்மை போல வாழ அந்த சுவாபங்கள் எங்களுக்குள்ளே வர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.